அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு அற்புதமான ஒரு கதையை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். கேளுங்கள், ரசியுங்கள். ஒரு அம்மா தன்னுடைய மகளுக்கு மணமுடித்து வைக்கிறார். மணமுடித்து வைத்த பிறகு அவர்கள் புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு தன்னுடைய மகள் வருகிறார். வந்த பிறகு அறுசுவை உணவு அளிக்கிறார். இங்கே அவள் அறுசுவை உணவு உண்ட பிறகு இவர்கள் இருவரும் புறப்பட்டு புகுந்த வீட்டிற்கு தன் மகள் செல்ல வேண்டும். இவளும் வழி அனுப்பி வைக்க வேண்டும். நிறைய தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இவள் புறப்பட வேண்டும் தன்னுடைய மகள் புகுந்த வீட்டிற்கு. கூடவே நெடுதூர பயணம் செல்ல வேண்டும் என்பதால் இவள் வழி நெடுக ஏதாவது நொறுக்கு தீனிகள் ஏதாவது தின்று கொண்டே செல்லட்டும் தன் மகள், ஆசை மகள் என்பதற்காக ஏதோ தின்பண்டங்களை செய்து கை பக்குவமாக தன்னுடைய கையாலேயே செய்து மூட்டை முடிச்சுகளோடு கொடுத்து அனுப்ப வேண்டும். இதற்கு இடையில் இருவரும் கணவனும் மனைவியும், அதாவது காதலனும் தன்னுடைய மகளும் எப்படியோ அந்த வழி நெடுக அந்த காட்டு வழி பயணம் அது, அதன் வழியாக செல்ல வேண்டும். இவளுடைய மகள் மென்மையானவள், அழகு பொருந்தியவள். இந்த மென்மையான என் மகள் எப்படி இந்த வெம்மை பொருந்திய இந்த காட்டின் வழியை செல்லப் போகிறாள் என்ற ஒரு வருத்தம் இவளுக்கு தழைத்தோங்கி இருந்தது. எப்படி செல்வாள்? இவள் மென்மையானவளாச்சே, இவள் கொடிய இந்த வெயிலை தாங்குவாளா? இந்த வெம்மையை இவள் எப்படி தாங்கப் போகிறாள்? அவன் எப்படி இட்டு செல்வான்? புதுமண தம்பதியாச்சே இருவரும். அவனுக்கு இவளை பின்னணி பின்புறமாக அமர வைத்து அழைத்து சென்று பழக்கம் இல்லை. இதுதான் புதியதாக இருக்கும். புதுமண தம்பதி என்பதால் இவள் இவளை எப்படி அமர வைத்து எப்படி இட்டு செல்ல போகிறான்? இவன் எங்கேயாவது தக்கு புக்குன்னு எங்கேயாவது கீழே போட்டு உடச்சிருவானோ அவளை? எப்படி போவா? அதுவும் காட்டு வழி பயணமாச்சே. இவள் வாக்கப்பட்டு போன இடம் வெகு தூரமாச்சே, நீண்ட தூரமாச்சே இந்த நம்ம ஊர்ல இருந்து என்று அந்த தாய் ஒருத்தி புலம்புகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இப்பவே தாய்மார்களுக்கு அப்படித்தானே இருக்கும். தன்னுடைய மகளை புகுந்த வீட்டுக்கு அனுப்புவது என்று சொன்னால் நெருப்பை மடியிலே கட்டி கொண்டிருப்பது போல அல்லவா இருப்பார்கள். எப்படி போவாளோ, எப்படி இவர் வைத்திருப்பானோ, எப்படி கொண்டு செல்வானோ, வழிநெடுக காட்டு வழி பயணமாச்சு, மிருகங்களின் அச்சுறுத்தல் இருக்குமே, ஏதாவது பாம்பு பல்லி ஏதாவது கடித்து விடுமோ என்ற அச்சம் இவளுக்கு வந்துவிட்டது தாய்க்கு.
இதை அப்படியே இப்ப இருக்கிற நிலைமை போலவே சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு இருக்குங்க. சங்க இலக்கியத்துல எப்படி எழுதிருக்கான் பாரு, இதை படிக்க வேண்டும். ஒரு தாய் எப்படி அச்சத்தில் துயரப்படுகிறாள், எப்படி துயரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத கயமனார் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவன் குறுந்தொகையிலே முன்னூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பாடல், அந்த குறுந்தொகையில முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல்ல கயமனார் என்ற புலவன் எழுதியிருப்பான். ஒரு தாய் எப்படி வருந்துகிறார். அது சாதாரணமான வழியா இருந்தா பரவாயில்லையே, காட்டு வழியாச்சே, இதில் எப்படி போய் செய்ய சேரப்போகிறார்கள் இருவரும் என்று புலம்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். அருமை. அவ இவ வழி அனுப்பி விட்டுட்டு அவங்க அம்மா தாய் என்ன பண்றா, இவ ரெண்டு பேரும் வழி அனுப்பி விட்டுட்டா, போயிட்டு வாங்க பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி விடுறாங்க. பத்திரமா போய் நீ குடும்பம் பண்ணணும், ஊரே மெச்சுக்கிற அளவுக்கு குடும்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி விடுறாங்க. இவள் வழி அனுப்பி விட்ட பிறகு வீட்டிலே அமர்ந்து கொண்டு, ஒரு திண்ணையிலே அமர்ந்து கொண்டு இவள் யோசித்த வண்ணம் இருக்கிறாள் தாய். என்ன யோசிச்சிருப்பா? இந்த மகள் வீட்டில் இருந்த போது திருமணம் ஆக ஆகுவதற்கு முன்பாக வீட்டிலே இவள் விளையாடுவதும் அந்த மற்ற சக பெண்களுடன் விளையாடுவதை நினைத்துக் கொண்டிருக்கிறாள். பின்பு அந்த மகள் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் பார்த்து பார்த்து, இந்த பொருட்களை இப்போது யாரும் பயன்படுத்தவில்லையே, என் மகள் இருந்தால் பயன்படுத்துவாளே. அவள் குடித்த தண்ணீர் குடித்த அந்த குவளை, அதை பார்க்கிறாள். அதை யாரும் பயன்படுத்தாமல் கிடக்கின்றது அந்த குவளை. அந்த பால் அருந்தினாலே ஒரு குவளை, அந்த குவளையும் யாரும் பயன்படுத்தாமல் கிடக்கிறதே, இனி யார் பயன்படுத்தப் போகிறாள்? என் மகள் பயன்படுத்தியதாச்சே அது, அது அப்படியே வெறுமனையே கிடக்கே என்று புலம்புகிறாள். பின்பு அவள் பெண்களோடு சக பெண்களோடு விளையாடிய அந்த பந்து வைத்துக் கொண்டு விளையாடுவாள். அந்த பந்து கூட உருண்டோடி மூலையில் கிடக்கின்றதே, இனி எப்பொழுது அவள் விளையாடுவாள்? என் பிள்ளை விளையாடியதாச்சே இது. தண்ணீர் கோப்பை அப்படியே கிடக்கு உருண்டு, பால் அருந்திய குவளை அப்படியே கிடக்கு, இவள் விளையாடிய பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் அப்படியே கிடக்கு, அந்த பந்து சக பெண்களோடு விளையாடிய பந்து அப்படியே கிடக்கு. ஆயர்குல பெண்கள் எல்லாம் இங்கே நம் வீட்டு வாசலில் வந்து மரத்தடியில் எல்லாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விளையாடுவார்களே, பந்து விளையாடினார்களே, இனி எப்பொழுது இந்த ஆயர்குல பெண்களோடு என் பிள்ளை விளையாடுவான்? அவள் வாக்கப்பட்டு புகுந்த வீட்டிற்கு போய்விட்டாளே என்று தன் மகள் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் பார்த்து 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 இவள் புலம்புகிறாள், துயரம் அடைகிறாள் இந்த தாய். அதோட மட்டுமா, இவர் போகின்ற வழி காட்டு வழியாச்சே, வெம்மை தாளவில்லையே, அனல் கக்குகிறது சூரியன், வெயில் தாங்கவில்லை, எப்படி போவார்கள்? அந்த வெயிலின் தாக்கத்தை இந்த புலவன் எப்படி சொல்லுகான் தெரியுமா? ஒரு ஆண் யானை ஓமை என்று சொல்லக்கூடிய ஒரு வகை மரம், அந்த ஓமை மரத்து பட்டைகளை வந்து தன்னுடைய தந்தத்தால் குத்துகிறதாங்க. குத்தியவுடன் அது வெறுமனையே உலர்ந்து போன பட்டையாக இருக்குதாம். வெயில், அவ்வளவு வெயில், அவ்வளவு அனல், அந்த ஓமை மரத்து பட்டைகள் எல்லாம் உலர்ந்து போய்விட்டது. அதில் நீர் எதுவும் இல்லை. நீரை உறிந்து குடிப்பதற்காக, அந்த பட்டையை பேர்த்து தின்பதற்காக இந்த ஆண் யானைகள் தன்னுடைய தந்தத்தால் குத்தி கிழிக்க பாக்குதான், அந்த பட்டையை உரிக்க பாக்குது அந்த மரத்திலேருந்து. ஆனால் உலர்ந்து போய்விட்டது என்று சொல்லி உடனே இந்த நிகழ்வு நடக்கின்ற போதே, அந்த தந்தத்தால் குத்துகின்ற போதே மழை மேகங்கள் அங்கே ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்கிறது, இடி சத்தம் முழங்குகிறது. அதை கேட்டவுடன் மழை வரப் போகிறது என்று எண்ணி இந்த யானைகள் அப்படியே குத்தாமல் அந்த ஓமை மரத்தை விட்டு எட்டே வந்து நின்னுதான். எட்ட வந்து அவ்வளவு வெண்மை தாழவில்லை. அப்பேற்பட்ட வெண்மை. அனைத்து மூங்கில் மரங்கள் எல்லாம் பழுப்பு இலைகள் எல்லாம் காய்ந்து போய் இலைகள் எல்லாம் கீழே உதிர்ந்து கீழே கொட்டுகிறது. மூங்கில் எல்லாம் எலும்பு கூடுகளாக தெரிகிறது. அந்த வெம்மை பொருந்திய அந்த காட்டின் வழியே மென்மை பொருந்திய என் மகள் எப்படி செல்வாள் என்று இவள் புலம்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இதையெல்லாம் கடந்து எப்படி போவாள் என் மகள்? ஒருவேளை இதையெல்லாம் எளிது என்று உணர்ந்திருப்பாளோ? அவன் நினைக்கிறான், என் மகள் இந்த வெம்மை பொருந்திய இந்த காட்டை கடப்பது எளிது என்று உணர்ந்துதான் போயிருக்கிறாளோ? இவளை பொத்தி பொத்தி நிழல் நிழலிலே நான் வளர்த்தேனே, இவள் வெம்மையை பார்த்ததில்லையே, இவள் எப்படி செல்வாள் என்று புலம்புவதாக இந்த கயமனார் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவன் அற்புதமாக பாடல் எழுதியிருப்பான். இந்த வாழ்வியல் தத்துவங்கள் ஒரு துணுக்கை எடுத்து ஒரு பாடலாக எழுதியிருக்கிறான் கயமனார். சங்க இலக்கிய பாடல் குறுந்தொகை முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் எப்படி முடிந்தது? அவன் பாடல் எழுதியிருக்கான் பாருங்க, எப்பேற்பட்ட பாடல். பாலும் முன்னால் பாலும் முன்னால் பந்துடன் மேவால் விளையாடு ஆயமுடு அயர்வேல் இனியே. பாட்ட பாருங்க. அவள் பால் உண்ணா உணல, இனி எப்போது உண்ணப் போகிறாள்? அவள் பால் குடித்த குவளை உருண்டோடி கிடக்கிறதே, பாலும் உண்ணால் பந்துடன் மேவால் பந்து உருண்டோடி கிடக்கிறதே, பந்து விளையாடுவதற்கு அவள் விரும்புவாளேச்சே, விரும்புவாள, அவள் எப்படி இனி எங்கே போய் விளையாடப் போகிறாள் பந்து? திருமணத்திற்கு முன்பாக பாயர்குல பெண்களோடு இவள் பந்து விளையாடினாள்.
நான் கொடுத்த அந்த பாலை அழகாக இந்த இந்த குவளையில் தான் அவள் குடிப்பாள். இனி எப்பொழுது குடிக்கப் போகிறாள் என்னுடைய இந்த குவளையிலே பால்? எப்போது ஆயர்குல பெண்களோடு இவள் பந்து விளையாடப் போகிறாள்? பாலும் முன்னால் பந்தும் மேவாள், பந்துடன் மேவாள், விளையாடு ஆயமோடு அயர்வேல் இனியே. விளையாடுவாளா? ஆயமோடு என்றால் ஆயர்குல பெண்கள். ஆயர்குல பெண்களோடு எப்பொழுது விளையாடுவாள் இவள்? விளையாடுவதற்கு இவள் விரும்புவாளேச்சே, இவளுக்கு விருப்பம் விளையாடுவதற்கு. ஆனால் ஆயர்குல பெண்களோடு இனி எப்பொழுது விளையாடப் போகிறாள் என் மகள்? விளையாடு ஆயமோடு அயர்வேல் இனியே, முளிசினை ஓமை குத்திய உயர்கோட்டு ஒருத்தல். பாட்டை பாருங்க, இதுதான் பார்க்கணும். முளிசினை ஓமை குத்திய உயர்கோட்டு ஒருத்தல், மழை முழங்கு கடுங்குரல் ஓர்க்கும், மழை திறங்கு ஆரிடை அவனோடு செலவே, எளிது என உணர்ந்தலல் கொல்லோ. ஐயோ, இது எல்லாம் எளிது என்று உணர்ந்திருப்பாளோ என் மகள்? பாலும் முன்னால் பந்துடன் மேவாள், விளையாடு ஆயமோடு அயர்வேல் இனியே, முளிசினை ஓமை குத்திய உயர்கோட்டு ஒருத்தல், மழை முழங்கு, மழை முழங்கு, மழை சத்தம் கேட்குது, இடி இடிக்குது, மழை முழங்கு கடுங்குரல் ஓர்க்கும், மழை திறங்கு ஆரிடை அவனோடு செலவே, எளிது என உணர்ந்தலல் கொல்லோ. பாட்டு. பாலு உண்ண போறதில்லை அவ இனிமே, இனி பந்தை விளையாடப் போவதில்லை. ஆயர்குல பெண்களோடு அவர் திருமணத்துக்கு முன்பாக என் வீட்டு வாசலில் அங்கு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குழுவாக விளையாடினார்களே, இனி அந்த பந்தை இவர் விளையாட எப்போது விளையாடப் போகிறார்? முளிசினை உலர்ந்த கிளைகள், எந்த கிளைகள்? ஓமை குத்திய ஓமை மரத்தின் உலர்ந்த கிளைகளை இந்த ஆண் யானைகள் போய் குத்துது. முளிசினை ஓமை குத்திய உயர்கோட்டு ஒருத்தல், ஒருத்தல் என்று சொன்னால் விலங்குங்க, இங்க ஆண் யானையை குறிக்குது. போய் குத்துது. குத்திய உடன் உலர்ந்து போயிருக்கிறது, காய்ந்து போயிருக்கிறதே, இதில் நீர் இல்லையே என்று நிக்குது பேசாம. நின்ன உடனே மழை முழங்கு கடுங்குரல் ஓர்க்கும், இடி முழங்குதங்க, அது கேட்குது. ஓர்க்கும் என்றால் கேட்குது. அதை கேட்டவுடன் இந்த ஆண் யானைகள் அப்படியே நிக்குது, மழை வருது என்று சொல்லி கும்மாளித்துக் கொண்டு நிற்கிறதாம், நாம் நீர் அருந்தி விடலாம் என்று. மழை திறங்கு ஆரிடை அவனோடு செலவே, மழை திறங்கு ஆரிடை, அந்த வெண்மை பொருந்திய அந்த மலை அடி மலை அடிவாரத்தில் மழை பெய்ய போகுது. அது போ ஆரிடை என்று சொன்னால் போவதற்கே கஷ்டமான ஒரு பாதை. அவ அந்த பாதையிலே அவனோடு செல்கிறாள் அவள், அவனோடு செலவே. எளிது என உணர்ந்தலல் கொல்லோ. ஏய், போறது எளிது நினைச்சிருப்பாள என் மகன், என் மகள்.
போயிட்டாளே அவ என்று ஒரு தாய் புலம்புகிறாள். குறுந்தொகை முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறாவது பாடல். கயமனார் என்ற புலவன் ஒரு துணுக்கை எடுத்து ஒரு பாடலாக தந்திருக்கிறான். படிக்க வேண்டாமா? பாருங்க, பாட்டை பாருங்க. பாலும் முன்னால் பந்துடன் மேவால் விளையாடு ஆயமுடு அயர்வேல் இனியே முளிசினை ஓமை குத்திய உயர்கோட்டு ஒருத்தல் மழை முழங்கு கடுங்குரல் ஓர்க்கும் மழை திறங்கு ஆரிடை அவனுடன் செலவே எளிது என உணர்ந்தலர் கொல்லோ என்று பாடலை முடித்திருப்பார் கயமனார். அருமை. நடைமுறையில் இருக்கக்கூடியதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறான் இந்த கயமனார். இன்றும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் எல்லாம் இதைதான் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை வாக்கப்பட்டதற்கு செல்லுகின்ற போதெல்லாம் ஊருக்கு புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு வந்துவிட்டு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் இதைதான் புலம்புகிறார்கள். என் பிள்ளை எப்படி இருக்குமோ, எப்படி போகுமோ, போகும் வழியில் ஏதோ ஒன்று நடந்து நடந்து விடுமோ என்று அச்சத்தில் இருக்கிறார்கள் தாய்மார்கள். இதைத்தான் கயமனார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருக்கிறார். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்பதான் நான் எஸ்பிஐ பார்க்க.